அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோல்டு வந்து பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம், அதை வந்து நம்ம எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி நிலம் வீடு அதெல்லாம் வாங்குறோமோ அதே மாதிரி கோல்டும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமு. நிறைய சம்பாதிக்கிறவங்க தான் கோல்டு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. டெய்லி வேஜஸ் கூட கோல்டு வாங்கலாம். ஒரு நாளைக்கு நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கு கூட கோல்டு பீஸ் மூலியமா கோல்டு வாங்கலாம். கோல்டு பீஸ், கோல்டு இடிஎஃப் வழியா நீங்க கோல்டை வந்து வரவு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து எப்படி கோல்டு இடிஎஃப்லாம் போடணும் அப்படின்னா, நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க்குக்கு போய் டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அதுலேருந்து நீங்கள் கோல்டு இடிஎஃப் அது மாதிரிலாம் கோல்டு இடிஎஃப் போட்டு பியூர் கோல்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைன்டீன் செவன்ட்டியில் ஒரு பவுன் கோல்டு வந்து இரநூறுவாலேருந்து இரநூத்தம்பது ரூபா விற்றுது. இப்படியே வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பவுன் வந்து பதினாலாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் விற்றுது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு பவுன் கோல்டு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்றுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பவுன் கோல்டு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்றுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்ல ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விற்றுது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒரு பவுன் கோல்டு எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூத்தி இருபது ரூபாயா உள்ளது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டு ரெண்டாயிரத்தி முப்பது காலகட்டத்துல ஒரு லட்சம் ஆகும் அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து பல ரீசன்ஸ் இருக்கு. பணவீக்கம், உலக அரசியல் நிலைமை, மத்திய வங்கிகளே வந்து அதிக கோல்டை வாங்குறது போதும் அப்படின்னு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வித்த தங்கத்தின் விலை வந்து இரநூறு டு இரநூத்தம்பது ரூபா. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாயா இருக்குது. இது வந்து இருநூத்தம்பது மடங்கு உயர்ந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல வந்து இது ஒரு லட்சத்தை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து இப்படிதான் இது இப்ப தங்கம் கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல ஒரு பவுன் வந்து ஒரு லட்சம் ஆகும். ஆஹ் இப்போ வந்து இப்ப டெய்லி வேஜஸ்லாம் வந்து எனக்கு வந்து கோல்டு பீஸ் தெரியாது, கோல்டு இடிஎஃப்லாம் தெரியாது, ஆனா நான் கோல்டை வந்து சேவ் பண்ணணும், அதுக்கு என்ன ஸ்கீம் இருக்கு அப்படின்னா, நீங்க இப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு, நல்ல நம்ம ஸ்டாண்டர்டா இருக்கிற ஜுவல்லரி ஷாப்புக்கு போய் அங்க கோல்டு சிட்டு ஸ்கீம்ல சேர்ந்து கோல்டை வந்து நீங்க இன்வெஸ்ட் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணி கோல்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். எந்த செய்கூலி சேதாரமும் இல்லாம நீங்க கோல்டை வாங்கலாம். அதுக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், பத்தாயிரத்துக்கு என்ன வெயிட் இருக்கோ அது வந்து கோல்டா வரவு வச்சுக்குவாங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் வாங்கலாம்னா ஒரு கிராம் அப்படின்னு வரவு வச்சுக்குவாங்க. இப்படியே நீங்க பதினோரு மாசம் கட்டுனீங்கன்னா பதினோராவது மாசம் முடிவுல பதினோரு கிராம் கோல்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. ஆனா ஜிஎஸ்டி மட்டும் த்ரீ பர்சன்ட் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இன்னொரு ஸ்கீம் என்ன அப்படின்னா, மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், பதினோரு மாசம் முடிவுல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்களா, அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் போனஸ். பத்தாயிரம் ரூபாயில ஃபிஃப்டி பர்சன்ட் ஐயாயிரம் ரூபாய். அப்போ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க கோல்டை எந்த செய்கூலி சேதாரமே இல்லாம ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் மட்டும் கட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்கீம் என்னன்னா, மாசம் பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் மதிப்புள்ள கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மற்றபடி லெவன் மந்த்ஸ் கட்டணும். அப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருதா, அதுக்கு நீங்க செய்கூலி சேதாரம் இல்லாம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லலிதா ஜுவல்லரியில் கோல்டு ஸ்கீமை பற்றி பார்க்க போகிறோம்.
இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு. அது கோல்டு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டான இன்வெஸ்ட்மெண்ட்.
அதில் கோல்டு ஸ்கீமில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா,
எப்படின்னா, நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தாலே போதும், அது பாட்டில் அஞ்சு வருஷத்துல டபுள் ஆகிடும்.
நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா சீட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம வந்து தூங்குனாலும் நம்ம பணம் வந்து பணத்தை பண்ணணும்.
வச்சுக்கோங்க, பத்தாயிரரூவாய்க்கு சீட்டு போடுறீங்க அப்படின்னா பத்தாயிரரூவாய்க்கு எவ்வளோ கிராம் அப்படின்னு அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணி வச்சுருவாங்க.
பணம் பணத்தை பண்ணுனாதான் நம்ம வந்து ப்ராஃபிட்டை வந்து பார்க்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து நல்ல மெத்தடாக இருக்கும்.
மாதம் மாதம் அடுத்த மாதம் பத்தாயிரம் கட்டுறப்ப இன்னும் இருபது கிராம், அப்படி பதினோரு மாதம் முடியறப்ப பதினோராயிரம் நீங்கள் ஆயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
அந்த காலத்தில் வந்து சொல்லுவாங்க, பட்டுப்புடவையும் பழைய பொண்ணும் எப்போதுமே விலை மதிப்பற்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னொரு இதில் வந்து பத்தாயிரம்னு வச்சுக்கோங்களேன், இருபதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
பாட்டி காலத்தில் வாங்கிய கோல்டு இருக்குல்ல, even if it is old design, even if it is forty to fifty years old, அப்படி இருந்தாலும் அது கோல்டாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே அதுக்கு மதிப்பு உண்டு.
கடைசியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவாய்க்கு நம்ம நகை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்படி இவ்வளோ ஒரு விலை மதிப்பு விலை மதிப்பில்லாத இவ்வளோ விலை மதிப்பற்றது இந்த கோல்டுங்கிறது விலை மதிப்பற்றது.
வந்து பத்தாயிரரூவா நகை போடுற போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து
ரெண்டாவது நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை வச்சுக்கலாம். நம்ம
பத்தாயிரம் போனஸ் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி இவ்வளோ மதிப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து எப்பொழுதுமே வீண் போகாது.
போனஸ் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கட்டுறீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும்.
அது நல்ல ப்ராஃபிட்டை தான் தரும்.
அதுக்கு வேஸ்டேஜ் நீங்கள் கட்டணும்.
அதை மாதிரி நீங்களும் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு பாருங்கள்.
பத்தாயிரரூவா உங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்க, நீங்கள் வேஸ்டேஜ் கட்டணும். அது ஒரு மெத்தட். இல்லாட்டி பத்தாயிரரூவா சீட்டு போடுறப்ப பத்தாயிரரூவாய்க்குள்ள பொருள் கொடுப்பாங்க.
கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து ஒரு நல்ல மெத்தடு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்களும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
அப்போ அதுக்கு வந்து போனஸ் கிடையாது.
நன்றி.
அப்படிங்கிறப்ப அதை இப்போ.